இந்த கூட்டம் நடத்தணும்னா நான் அடிக்கடி சொல்கிறது உண்டு, அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு மாசு தான். எப்போ எந்த கூட்டம் நடத்தினாலும் அதற்கு சிறப்பாக ஏற்பாடு செய்து நடத்துகிற ஒரு ஆற்றல் மிக்க மாவட்ட செயலாளர். நான் இப்போ சொல்ல, நான் மாவட்ட செயலாளர் இருக்கும்போதே மாசை பற்றி சொல்லியிருக்கேன். இதே பிறந்த நாளில் எத்தனை கூட்டம் நடத்தியிருக்கார் தெரியுமா அவர்? எல்லாம் அங்கே பேசினவங்க தான். அவருடைய பிறந்த நாளில் அங்கே இருக்கிற அத்தனை பேரும் பேசியவர்கள் தான் மாவட்ட கூட்டத்தில். அந்த அளவிற்கு எந்த நிகழ்ச்சியையும் சிறப்பாக செயல்படக்கூடிய மாசு அவர்கள் இந்த சைதாய் தொகுதியிலே மிகச் சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிற அவர். இதில் எனக்கு என்ன முக்கியம்னா, நானும் இந்த சைதையில் வாழ்ந்து கொண்டிருப்போம் தான் ரொம்ப காலமாக. அதனால் அவருடைய பணிகளை எல்லாம் நன்கு அறிந்தவன் நான் என்ற முறையிலே இந்த முதலிலே என்னுடைய உளமார்ந்த நன்றியை மாசு அவர்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன். முதல்லே சொன்ன இளைஞர்களை ஈட்டி முனைகளாக தீட்டி வருபவர் நம்முடைய உதயா அவர்கள். சின்ன வயசிலிருந்தே மிகச் சிறப்பாக அவர் செயல்படக்கூடியவர். இங்கே பேசிய சகோதரர் சொன்னார், நேரு முதன் முதலாக தமிழக முதல்வர் தளபதி அவர்களை இங்கே மாசு அவர்களும் எடுத்து சொன்னார். முதலிலே ஒரு மாநாட்டிற்கு தலைமை தாங்கிய இடம், நான் ஏன்னா விழுப்புரத்தில் இருக்கவன், அதனால் அதை நான் சொல்ல வேண்டிய அவசியம் இருக்கிறது. அவர் தலைமை தாங்கிய இடம் விழுப்புரம் தான். ஒரு மாநாட்டிற்கு தலைமை தாங்கினார். அதற்கு பிறகு அதே பார்த்தீங்கன்னா அவர் தலைமை தாங்கினது மட்டும் இல்லை, அவர் ரெண்டாயிரத்தி மூணில் விழுப்புரத்திற்கு வந்து ஒரு முதல் மாநாட்டிற்கு தலைமை தாங்கினார். அதிலே கலைஞரும் கலந்து கொண்டார். மூணு நாள் அந்த மாநாடு நடந்துச்சு. அதுக்கு அப்புறம் நம்முடைய இன்று நாம் பிறந்த நாள் விழா கொண்டாடி கொண்டிருக்கிறோமே, அந்த உதயா அவர்களும் முதன் முதலாக கலந்து கொண்ட நிகழ்ச்சி விழுப்புரத்தில் தான். தளபதி அவருடைய பிறந்த நாளை முன்னிட்டு அன்று தளபதி மன்றத்தை நடத்திய கௌதம் சிகாமணி அவர்கள் அவரை அழைத்து வந்து அங்கே அந்த பிறந்த நாளை கொண்டாடி ஒரு விளையாட்டு போட்டி, ஷட்டில் காக்கு விளையாட்டு போட்டியை துவக்கி வைத்து அதிலே பரிசையும் வழங்க வைத்தவர் உதயநிதி அவர்களை வழங்க வைத்தது விழுப்புரம் நகரம். ஏன்னா அந்த ஊர்க்காரன், அந்த தொகுதி, அந்த பாரியாக்காரன், அதனால் இதெல்லாம் சொல்ல வேண்டிய கடமை இருக்கிறது. ஆகவே அவர்கள் இருவரும் எப்படி புலிக்கு பிறந்தது பூனையாகுமா என்பார்களே, அதை போல கலைஞருக்கு பிறந்த தளபதி, தளபதிக்கு பிறந்த உதயா, இவர்களெல்லாம் இன்று சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார் என்று சொன்னால் அந்த திராவிட மாடல் கொள்கையிலே உள்ள பிடிப்புதான் அதற்கு காரணம். அதுதான் நம்முடைய உதயா அவர்களுக்கும் திராவிட மாடல் என்று சொன்னால் அதை சிறப்பாக செயல்படுத்தக்கூடிய ஒருவர் தான். அதில் தான் அவர் சனாதனத்தை பற்றி பேசி இன்னைக்கு என்னமோ கோர்ட்லெல்லாம் போட்டுருக்கான். ஆனால் அதை பற்றியெல்லாம் கவலைப்படாமல் இயக்கத்தினுடைய கொள்கைக்காக பெரியார், அண்ணா, கலைஞர் வழியிலே செயல்பட்டு கொண்டிருக்கிற தளபதி காட்டுகின்ற வழியிலே இன்று தளபதிக்கு தளபதியாய் செயல்பட்டு கொண்டிருப்பவர் தான் நம்முடைய உதயா அவர்கள். ஆகவே அவருக்கு நாம் பிறந்த நாள் விழா கொண்டாடுகிறோம் என்று சொன்னால், இந்த ஏதோ இந்த பிறந்த நாள்லாம் சடங்கு சம்பிரதாயத்திற்காக அல்ல. நாம் பிறந்த நாள்லாம் சடங்கு சம்பிரதாயம் அதெல்லாம் செஞ்சு பிறந்த நாளை கொண்டாடுவோம். வீட்டுக்கு வர வச்சு அதை மட்டும் பண்ணிவிட்டு எல்லாருக்கும் சாப்பாடு போட்டு அப்படியே அனுப்பிச்சிடுவோம். அது மட்டும் அல்ல, இது சடங்கு சம்பிரதாயத்திற்காக கொண்டாடுகிற பிறந்த நாள் நிகழ்ச்சி அல்ல. அதைத்தான் நம்முடைய மாசு அவர்கள், அவரும் பெரியார் இயக்கத்திலே மிகுந்த ஆதரவோடு செயல்பட்ட ஒருவர் தான் நம்முடைய மாசு அவர்கள். அவர் சொன்னார் பாருங்க, அந்த காலத்திலிருந்து பகுத்தறிவாளர் இயக்கத்திலே இருந்து செயல்பட்டு கொண்டிருக்கிற ஒரு சகோதரர் தான் என் அன்பிற்குரிய சகோதரர் மாசு அவர்கள். அப்ப இந்த இதெல்லாம் சடங்கு சம்பிரதாயத்திற்காக அல்ல, திராவிட இயக்க கொள்கைகளை இங்கே இருக்கிற உங்களுக்கு மட்டுமல்ல, உங்களுக்கு தெரியும், இருந்தாலும் அதை மீண்டும் எடுத்து சொல்லி வளருகிற இளைஞர்களுக்கு அதை எடுத்து சொல்ல வேண்டும். ஏன்னா இன்னைக்கு யாரோ சொல்லிங்கிறான் நான் தான் இளைஞர்லாம் என் கூட இருக்கான்னு. ஆனால் இளைஞர்கள் என்றும் இன்று நம்முடைய எந்த துறையில் நுழைந்தாலும் வெற்றியாக மாற்றுகின்ற உதயநிதி அவர்களுடைய பின்னால் தான் தமிழகத்தினுடைய இளைஞர்கள் இருக்கிறார்கள் என்பதை யாரும் மறுக்க முடியாது. அந்த அடிப்படையில் தான் இன்று இளைஞர்களுக்கு ஈட்டி முனையாக திகழ்கிற நம்முடைய உதயநிதி அவர்கள் அவர்களுடைய பிறந்தநாள் நிகழ்ச்சி அதை மிகச் சிறப்பாக இங்கே நாம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால், நான் முன்பே சொன்னதைப் போல திராவிட இயக்க கொள்கைகளை நாம் பரப்ப வேண்டும். அதுதான் நம்முடைய நோக்கம். பெரியார், அண்ணா, கலைஞர் சொன்ன திராவிட இயக்க கொள்கைகளை நம்முடைய தமிழக முதலமைச்சர் தளபதி அவர்கள் அனைத்து துறைகளிலேயும் சிறப்பாக செயல்படுத்திக் கொண்டிருக்கிறார் என்பதை யாரும் மறுக்க முடியாது. அதைத்தான் இன்று தளபதியினுடைய வழியிலே செயல்படுகின்ற நம்முடைய தளபதியின் தளபதியாய் திகழ்கின்ற நம்முடைய உதயா அவர்கள் மிகச் சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறார். இளமையிலிருந்தே என்னோடு பழக்கப்பட்டவர், விளையாட்டிலே சிறந்து விளங்கியவர். அந்த விளையாட்டிலே சிறந்து விளங்கிய அவர்தான் இன்று விளையாட்டுத்துறை அமைச்சராகவும் மாறியிருக்கிறார் என்று சொன்னால் அதுதாங்க, அவர் எப்பொழுதும் எதிலும் நுழைந்தாலும் திறமையாக செயல்படக்கூடியவர். விளையாட்டில் மட்டுமல்ல, இன்று இந்த இளைஞர்களை கல்வியிலே அவர்கள் சிறந்து விளங்கவும் அவர்தான் எல்லோருக்கும் உதாரணமாக இருந்து கொண்டிருக்கிறார். ஆகவேதான் வந்திருக்கிற சகோதர சகோதரிகளே, இந்த பிறந்தநாள் நிகழ்ச்சியை நான் முன்பே சொன்னதைப் போல இதை ஒரு சடங்காக சம்பிரதாயமாக கருதாமல் திராவிட இயக்க கொள்கைகளை வாழுகிற இளைஞர்களிடையே எடுத்துச் செல்கின்ற ஒரு நிகழ்ச்சியாகத்தான் இந்த நிகழ்ச்சியை நாம் பார்க்க வேண்டும். அவருடைய இந்த நாற்பத்தி எட்டு வயது மட்டுமல்ல, அவர் இன்னும் நூறாண்டு காலம் வாழ வேண்டும் என்று உங்கள் அனைவருடைய சார்பிலே வாழ்க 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 என்று வாழ்த்தி, கொஞ்சம் கண்ணு கேட்ரா காப்புறம் தான் கிளாஸ் போட்டு பேச வேண்டியிருக்கு. ஆகவே உங்கள் அனைவருக்கும் என்னுடைய உளமார்ந்த நன்றியை சொல்லி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.